என்ன மாமா உங்க பேர் என்ன?
நாத்திகம் நாராயணன்.
ஏன் நாத்திகம் நாராயணன் வச்சீங்க?
சில பகுத்தறிவு கொள்கையின் காரணமாக மாற்றிட்டேன் மாமா. எங்கள் அம்மா எங்கள் அப்பா வச்சது புரட்டாசி மாதம் 4ஆம் கிழமை பிறந்ததுனால, சனிக்கிழமை நாள்
மெதுவா பேசுங்க.
பிறந்ததுனால நாராயணன் வச்சுருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் நான் இந்த பகுத்தறிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு நானும் சில நேரங்களிலே பகுத்தறிவு அறியாமையின் காரணமாக பல வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறேன். பல வேலைன்னா இந்த இவங்களோட சேர்ந்து சாமி கும்பிட போகிறதும், தேங்காய் உடைக்கிறதும், சாமி ஆடுறதும், இந்த நிகழ்ச்சியெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்திருக்கிறேனுங்க. அப்புறம் மறுபடியும் பகுத்தறிவு வந்தது காரணத்தினால நான் அதையெல்லாம் சும்மா முட்டாள்தனம்னு நினச்சி நான் அதையெல்லாம் விட்டுட்டுனுங்க.
எத்தனை வயசு வரைக்கும் சாமி கும்பிட்டீங்க மாமா?
நான் இந்த 17 ஆண்டுகளாக 1969லேருந்தே இல்லைங்க மாமா.
அப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு வயசு 49 ஆகுதுங்க. இந்த மாதம் புரட்டாசி முடிஞ்சால் 49 முடிஞ்சு நான் தொடங்குதுங்க மாமா. 50 தொடங்குது மாமா.
50. எத்தனை வயசு வரைக்கும் சாமி கும்பிட்டீங்க?
ஒரு 29 வயசு வரைக்கும் கும்பிட்டுருக்குறேன் மாமா.
அப்படியே விட்டுட்டீங்க சாமினா இல்லை சாமி கும்பிட்டீங்களா?
எல்லா சாமின்னா அப்புறம் எல்லாமே அப்புறம் எல்லாரும் கும்பிடுறாங்க, நானும் கும்பிட்டுட்டு இருந்தேனுங்க. அறியாமையின் காரணம், அவ்வளவுதான்.
ஆ. பெரியார் இயக்கத்தில் எப்போ சேர்ந்தீங்க?
பெரிய இயக்கத்தில் நான் ரொம்ப நாளாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறேன்.
ம்.
ஆனால் அதனுடைய ஒரு திராவிட கழகத்தினுடைய ஒரு பாரம்பரியம் பூராமே இந்த 20 வருஷ காலமாக நான் அதை பின்தொடர்ந்துட்டு வர்றேன். எல்லளவு மாறாமல் இந்த
அப்போ எந்த சாமியெல்லாம் கும்பிட்டீங்க? இந்து மதத்துலையா?
இந்து மதத்தில் தான், இந்து மதத்தில் தான்.
நீங்கள் இந்துவா?
ஆறு நான் ஒரு இந்தியன், அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் இந்துவா?
ஆம்.
எப்படி இந்துவாரீங்க?
எப்படி இந்துவன்னு சொன்னா அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு இந்திய நாட்டுக்குள்ளே தானே நம்ம குடியிருப்பில் இருந்துட்டு இருக்கிறோம்.
இந்தியாவில் இருக்கவங்கள இந்துவா?
இந்தியான்னு சொல்லலாம். சில பேர் பல பிரச்சனைகள் இருக்கிறாங்க. முஸ்லீம்னா முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்டின்னா கிறிஸ்டின் இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, இந்தியாவில் இருந்தால் அவங்க இந்துக்களா?
இந்துக்களான்னு நல்லா சொல்றதுனால நான் அதை சொல்கிறேன் மாமா. அதை பொறுத்தளவு நான் சொல்கிறேன் மாமா.
இல்லை இல்லை, உங்களுக்கு நீங்கள் இந்து மதத்தில் இருந்திருக்கீங்க.
ஆமாம்
இப்போ இந்து மதத்துக்கு இப்போ எங்களுக்கு குரான் இருக்குல்ல மாமா, அது மாதிரி உங்களுக்கு என்ன வேத புஸ்தகம்?
ஆமாம். ஆ என்ன?
வேத புஸ்தகம் ஒன்று வேணுமில்ல, அது என்ன ஓதுனீங்க?
ஆமாம். நான் அதை பற்றி நமக்கு அவ்வளோ யாரும் ஓதவும் இல்லை, நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் இல்லை. பொதுவாக எல்லாரும் நான் அப்போ வந்து இந்துன்னு சொல்லிட்டு வந்தனால நான் இந்துன்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கிறேன். நான் ஒரு இப்போ வந்து மனப்பூர்வமாக ஒரு தமிழ் இனம் அப்படிங்கிறத நம்ம இனம், அவ்வளோதான். நான் ஜாதியை பற்றி பார்க்காதவன்.
திராவிட
இனம், நம் இனம்னா தமிழ் இனம், அவ்வளோ முடிச்சுட்டு அவ்வளோட சார்.
மொழி, திராவிட மொழிகள்.
ஆமாம்.
சரி, அப்போ நீங்கள் சாமியை வெறுக்க வேண்டிய காரணம் என்ன?
ம். வெறுக்க வேண்டிய காரணம் என்னங்க மாமா, சில நாள் நான் வந்து இந்த மாதிரி முட்டாத்தனமாக நான் பல எதையும் ஆடிட்டு இருந்தேன், முடிச்சுட்டு இருந்தேனுங்க.
ம்
அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா இதை இந்த கோயிலில் தீச்சட்டி எடுக்கணும்னு சொல்லி கும்பிட்டுதாங்கன்னு சொல்லி, எங்கள் ஊரில் ஒரு கோயிலில் தீச்சட்டி எடுக்கிறான் 3 வருஷத்துக்குன்னு சொல்லி கும்பிட்டுதாங்கன்னு சொல்லி எடுக்க சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
நான் எடுத்துகிட்டு இருந்தேனுங்க தீச்சட்டி. முதல் வருஷம் எடுத்துட்டேன்.
எது உங்கள் ஊர்னா எந்த ஊர்?
மொடச்சூர், கோபிக்கு சேர்ந்த மொடச்சூர்.
சரி.
அது சில நண்பர்கள்லாம் சேர்ந்து மறு வருஷம் எடுத்துகிட்டு இருக்கிற போது முதல் வருஷம் எடுத்துட்டேன் தீச்சட்டி கையிலேருந்து ஊருக்குள்ளே ஆடிட்டு வர்றது. அப்புறம் ரெண்டாவது வருஷம் தீச்சட்டி எடுத்துகிட்டு வரும்போது அந்த கோயில் தர்மகர்த்தா மற்றவங்கள்லாம் அந்த கோயிலுக்கு முன்பகுதியில் ஒரு புறம்போக்கு இருந்ததுங்க. அதில் வந்து அந்த இடம் சும்மா இப்போ கிடக்குது. அவங்களும் முதல்ல சாதியத்திலிருந்தும் அதை இது பண்ணாமல் பராமரிப்பு பண்ணாத விட்டுட்டாங்க. அந்த கோயிலை இடத்த பிடிக்க, அந்த இடத்த கோயிலுக்கு சொந்தமாக்கிறதுக்காக நீ சாமியாடி தீச்சட்டி எடுத்துட்டு வர்றீங்கள ஆடிட்டு, நீ இந்த இடத்துல வந்து உட்காந்துக்க, நான் இந்த இடத்த குடிகொள்ள வாரேன் அப்படின்னு சொல்லி சாதனை பண்ணுறதுக்காக சொன்னாங்க. நான் சாமியாக வந்தால் போய் உட்காருட்டு
ஃப்ராடு பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நானாக போய் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேனுங்க.
சரி, ம் ம்
அப்புறம் சில நண்பர்கள் இன்னும் அந்த முக்கியஸ்தர்கள்லாம் அட நாம் அதை போட்டோம்னா கோயில் மைதானம் ஆயிக்கலாமல்ல அப்படின்னு எடுத்து சொல்லும்போது இது மனப்பூர்வம் பிராடுன்னு நான் தெரிஞ்சிட்டேனுங்க.
ம் ம்
அப்புறம் நான் எடுக்க மாட்டேன்னு சொல்ல சரி விட்டுட்டாங்க.
ம்
அப்புறம் மறுபடியும் அந்த பெரிய கணத்தை இருந்து 4 ஊரும் சுற்றி வந்து அந்த கோயிலுக்கு வர்ற வழியில தான் அந்த இடம்.
ம்
நான் 4 ஊரும் சுற்றி வந்துட்டுருக்கிறேன். அப்புறம் அந்த இடத்துக்கு மட்டும் வந்து அவங்க வேற ஒரு பையனுக்கு சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ம்
நான் அந்த இடத்துக்கு வரவும் அவனுக்கு சும்மா அருள் வந்து தீச்சட்டி பிடுங்கிட்டு போய் உட்கார இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல இருக்குது.
ம் ம்
நான் எம்பாட்டு கையில் வச்சுட்டு இருக்கேன், வேப்பந்தலை கையில் வச்சு அதுக்கு மேலே சட்டி வச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் திடீர்னு ஒட்டியாந்து ஆன்னு ஒட்டியாந்து சட்டி பிடுங்கினேன் தீ சட்டியை. நான் நெசமாலி சாமி வந்துச்சாங்கன்னு சொல்லி விட்டுட்டுனுங்க.
ம்
அப்புறம் மறுபடியும் அவனுக்கு சுட்டு போட்டு கீழே போட்டான். வேப்பந்தலையோடு பிடுங்கி இருந்தான்னா அவன் வச்சிருப்பான்.
ம்
ஆனால் தீச்சட்டி எங்கே அவன் கையிலையும் வேப்பந்தலை எங்க கையில் இருக்குமோ சுட்டு போட்டு கீழே போட்டான்.
ஆ
அப்புறம் என்ன பிரச்சாரம் பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி நாராயணன் என்ன தப்பு செஞ்சானே தெரியல, சாமி வந்து சட்டி தீச்சட்டி பிடிங்கி போட்டு உடச்சி போடுச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்புறம் என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி போட்டு எனக்கு ரொம்ப சங்கடம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரி எங்கள் மாமனா மாமியா என்ன அம்போன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, நீ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிற போது இவங்கெல்லாம் மறுபடியும் ஆடிட்டு வர்றாங்க. காவடி ஆட்டம், பால் குடம் இதெல்லாம் ஆடிட்டு வந்துட்டு இருக்குது மேலதாளத்தோட.
ம்
சரி, நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது இந்த ரோட்டு இப்படி டர்ன் பண்ணி இப்படி திரும்புகிற இடத்துல இந்த முக்கில் தான் சாமி இருக்குதுங்க.
ம்
சாமி இருக்குது. அந்த சாமி இப்படி எங்கள் மாமனார் மாமியால் முன்னே போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரி எனக்கு பின்னால் வர்றாங்க. நான் எனக்கு வீட்டுக்காரிக்கு முன்னால் போயிட்டு இருந்தேன். அந்த சாமி உத்து பார்த்தேன்.
ம்
எல்லாம் அலங்காரம் பண்ணி சோடனை பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்
எனக்கு என்ன எரியாமல் ஒரு கோபம், நீ ஒரு சாமியாக இருந்திருந்தா எனக்கு அருளை கொடுத்து சட்டி கொடுக்கோட்டாத வச்சுருக்கணும், இல்லைன்னா அவனுக்கார அருளை கொடுத்து சட்டி கீழே போடாத வச்சுக்கோணும், நீ என்ன சாமியை நினச்சிட்டு மேலே ஏறி சும்மா செருப்பு ஒன்று கிடந்ததுங்க.
ம் ம்
எடுத்துட்டு போய் சகிட்டுக்கு ஒரு 20 வாட்டி அடித்து போட்டு இறங்கி போயிட்டுனுங்க.
ம் ம் ம்
வீட்டுக்கு போய் படுத்துட்டேன். அப்புறம் மறுபடியும் இந்த பால் குடம் கொண்டாந்து இங்கே வரல நாராயண மாதிரி இல்லை.
உங்களுக்கு ஒன்றும் தண்டனையெல்லாம் கொடுக்கல?
அப்புறம் மறுபடியும் இந்த வீட்டுக்கிட்ட வந்த சாமி கோயிலுக்கு வர்றவங்க கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நாராயண இப்படி எல்லாம் செருப்புல அடிச்சு போட்டு போயிட்டான், உதச்சி போட்டு போயிட்டான்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த தீச்சட்டி பால் குடமெல்லாம் கொண்டாந்து அங்கே மற்றவங்கெல்லாம் வச்சுட்டு ஐயனை கூட்டிகிட்டு வந்து அதுக்கு ஏதோ கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
புண்ணியார்ச்சனை.
புண்ணியார்ச்சனை பண்ணாங்க. அப்புறம் அதையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு 10-30 பேர்த்துக்கு மேலே வந்தாங்க. நாராயணா வந்து கோயில் அத்தனை பேர்த்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணுன்னாங்க. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு. நீ இப்போ சாமி உதச்சி போட்டையில வந்து மன்னிப்பு கேளுன்னாங்க. உங்களை ஆராய்ச்சி உதச்சிருந்தேன்னா மன்னிப்பு கேட்குறேன், ஒவ்வொருத்தரு காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்குறேன், சாமி தானே நான் உதச்சி போட்டேன், அது எனக்கு வந்து கால் வராத பண்ணிட்டு கை வராத பண்ணிட்டு அப்படின்னு நான் சொல்ல அந்த இடத்துல கொஞ்சம் தகராறாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நாங்கள் நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கங்க, நான் வந்து 3 வருஷம் தீச்சட்டி எடுப்பேன், தப்பி தவறி வழியில் உடஞ்சிருச்சுன்னு சொன்னால் 20 அடி அடிக்கிறேன்னு கும்பிட்டு இருந்தேன் செருப்பில். அதனால இன்னைக்கு வழியில் உடஞ்சி போச்சு. நான் செருப்பில் அடிக்கலைன்னா சாமி எனக்கு நாளைக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, அதனால அடிச்சுட்டு நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் மறுபடியும் ஆச்சா போச்சா அங்கேயும் எங்கேயோன்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு ஊர் கட்டுப்பாடு மாதிரி கொண்டாந்தாங்க.
ம்.
அங்கே இங்கன்னாங்க. அந்த வேலையெல்லாம் முடியாது, நீ இப்போ இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல உரிமை இருக்குது, இதை பற்றியெல்லாம் எங்கிட்ட பேசாதீங்கன்னு எல்லாம் பேசி போட்டு அவங்க போயிட்டாங்க. நான் விட்டுட்டேன்.
ம்.
அப்புறம் தான் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு அப்புறம் அந்த பெரியார் சிலைக்கு மாலை போடுறதுன்னு சொல்லி ஐயப்பன் சேசனும் போது இந்த கார்த்திகை மாதம் கருப்பு கட்டுறது 3 பிரிவுங்க.
ம். ம். யாரு?
மெய்யப்பன், ஐயப்பன், பொய்யப்பன். ஆனால் அந்த கார்த்திகை மாதம் கருப்பு கட்டுறது 3 பிரிவு. ஆனால் உங்களுக்கும் மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்குற போது அந்த மாதத்தில் 3 ஒரே பிரிவு தான். ஐயப்பன் தான் வேட்டி கட்டி கருப்பு வேட்டி கட்டுறான்னு நீங்களா நினைக்கிறீங்க, மற்றவங்களாம் நினைக்கிறாங்க. ஆனால் அதில் 3 பிரிவு இருக்குதுங்க, மெய்யப்பன், ஐயப்பன், பொய்யப்பன்.
ஆ. ஆ.
ஆனால் மெய்யப்பன்னு சொன்னால் பெரியாரை பார்த்துருக்கிறோம்,
ஈவேரா பெரியார்.
பெரியாரை பார்த்துருக்குறோம். அந்த பெரியாருடைய சொன்ன கருத்து அதுகளையெல்லாம் கேட்டிருக்கிறோம்.
ம்.
அதனால நாங்கள்லாம் மெய்யப்பர்.
ம்.
ஐயப்பனுங்கிறவன் ஆணுக்கு ஆண் பிறந்தது அடிவாரத்திலேயே மலையிலேயே இருக்குதுன்னு போறவன் ஐயப்பன்.
யார் ஆணுக்கான் பிறந்தாங்கன்றீங்க?
ஐயப்பன் அந்த விவகாரம் நான் அப்புறம் சொல்றேன்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? சரி.
சரி, அப்ப இந்த பொய்யப்பனுங்கிறவன் சொம்பெடுத்துட்டு வசூலை பண்ணிட்டு உண்டி ஏந்திட்டு சாமியே சரவண ஐயப்பா, சாமியே சரவண ஐயப்பான்னு சொல்லி உண்டி ஏந்திட்டு வசூலை பண்ணிட்டு வீட்டோட உட்காந்துருக்கு.
ஆ. அவனே தான் மாமா அந்த ஐயப்ப சாமி மாலைக்கு.
அதுல சில பேர் ஐயப்ப மலைக்கு போறவனு உண்டு, சில பேர் வசூலை பண்ணிட்டு வீட்டோட உட்காந்துக்கிறவனு உண்டுங்க மாமா.
சரி, அது பிராடு பண்றவன் விடுங்க.
ஃப்ராடு பண்றேன். ஆமாங்க,
உங்களுக்கு கோபம் வந்தது உங்க ஊர் சாமி பேர்ல.
ஆமா
ஐயப்ப சாமி இருக்கிறது வந்து கேரளால.
ஆமா.
அந்த சாமி உங்களை என்ன பண்ணுச்சுன்னு நீங்க கோவிச்சுக்கிறீங்க?
அது ஒன்றும் பண்ணல. இவங்க நடந்துக்கிற முறையை பின்பற்றி பார்க்கிற போது
இல்ல மாமா, நீங்க வந்து ஒரு நியாயமான கருத்து சொல்றீங்கன்னு வைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நியாயத்துக்கு கட்டுப்பட்டதா சொல்லணும்.
ஆமாம்
உங்களுக்கு கோபம் வந்தது, உங்க ஊர் சாமி பொய்யா இருக்கலாம்.
ஆமாம்.
கேரளா சாமிக்கு பேர்ல நீங்க கோச்சுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு.
அல்ல சாமி எங்க இருந்தாலும் இந்தியாவிலே சாமியின் பெயரால் எங்க இருந்தாலும் இதே அயோக்கிய தொழில் தான் பண்ணுவாங்க போல் இருக்குதுன்னு சொல்லி அது மனப்பூர்வமான ஆழமான கருத்து என்னுடைய மனசுல விழுந்திருக்கு.
அப்படி என்ன அயோக்கியத்தனத்தை நீங்க ஐயப்ப சாமி கோயிலுக்கு நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
இதை இன்னொருத்தர் அபகரிச்சு இல்லை
போகாம ஒருத்தர் எப்படி மாமா நீங்க மெய்யப்பன்னா நீங்க பெரியாரை பார்த்து தெரிஞ்சிங்கன்றீங்க.
தெரிஞ்சு
ஆக உன்னை பார்த்து சொல்றதான மரியாதை, அதான மெய்யப்பன்.
மரியாதை தான்.
நீங்க ஐயப்பனை பார்க்காமலே நீங்க எப்படி?
அப்புறம் இதுதான் இது ஐயப்பன் சாமியினுடைய சமாச்சாரம் அல்ல, அதுலேயே சாமி தான் நம்ம அடங்குது. ஐயப்பன் சாமின்னா என்ன, புரட்டாசி மாத சாமின்னா என்ன, முருகசாமின்னா என்ன, பார்வதி என்ன, எல்லா சாமியும் ஒன்று தானே. சாமின்னா எல்லாம் ஒன்று தானே மாமா. அந்த கருத்துல நான் சாமின்னு சொன்னா எல்லாமே இந்த
ம். ஆக உங்க மனசுல ஏற்பட்ட விரக்தி.
விரட்சி அந்த மாதிரி உண்மையான கருத்து எனக்கு அன்னைக்கு பட்டிருக்குது.
ஆக பெரியாரோட கொள்கை பிடிச்சோ கோட்பாடு பிடிச்சோ நீங்க போகல.
அப்புறம் ஆமா, முதல் கொள்கையெல்லாம் முதல்ல வந்து இவ்வளவு ஒரு ஆழ்வானமா தெரியாது.
என்ன ஆமா?
இவங்க நேருக்கு நேரா இந்த இன்னொருத்த அபகரிச்சிருந்த பொருளை சாமியின் பெயரால் இந்த மாதிரி நாம் அபகரிக்கிறதுக்காக மனப்பூர்வமா சாமி இருந்திருந்தா எனக்கு அந்த அருளை கொடுத்து செட்டி கொடுக்கட்டாது வச்சிருக்கலாம்ல.
அது மனுஷன் செஞ்ச தப்புக்கு இல்ல. பெரியாரோட வாழ்க்கை வரலாறு படிச்சிருக்கீங்கல்ல, அவரே கொஞ்ச நாள் சாமியார்களோட சுத்தி திரிஞ்சு தெளிஞ்சு தேறிய நிலையில தான் அவர் ஒரு முடிவெடுத்தார்.
சிலது படிச்சிருக்கிறேன். ம்
புரிஞ்சுங்களா?
ஆமா சொல்றாங்க, அப்படி சொல்லிக்கிறாங்க. ஆமா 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 ஆமாங்க.
சொல்லிக்கிறாங்கல்ல, அது உண்மை. அவரே எழுதியிருக்காரு, அதை யாரும் அந்த காலத்துலயும் மறுக்கல இல்லைங்களா? நீங்க அப்படி இல்லை.
ம்
உங்களுக்கு உள்ளூர்ல ஏற்பட்ட பகையினால
பகை அல்ல, பிராடு.
பிராடு பண்ணானுங்க, அதனால நீங்க தடுத்தீங்க.
ஆமா,
ஆனா உங்களுக்கு ஐயப்பனை பத்தியும் ஐயப்பன் கோயிலுக்கும் நீங்க போனதில்லை.
போனதில்லை.
ஏன் போல? போகாமலே எப்படி நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்க?
அது இந்த மாதிரி சாமியின் பேரில் எல்லாமே இப்படித்தான் இருக்குங்கிற ஒரு மனப்பூர்வமான ஒரு ஆழமான கருத்துல எண்ணி வந்திருக்கிறேன்.
சைக்கலாஜிக்கலா மனநிலை பாதிப்பாகி போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
சரி,
எல்லாம் சாமி என்ன இந்த ஒரு ஒருத்தன் அபகரிச்சுட்டு இருந்த பொருளையே சாமியின் பெயரில் அபகரிக்க சொல்லி தூண்டுதெல்லாம் சாமியின் பெயரால்.
இவன் ஐயப்பன் எப்படி அபகரிக்கிறான்? அவன் பணத்தை தானே மாமா கொண்டு போய் அவன் அங்க செலவு பண்றான்.
ஆமா, அதை நான் சொல்றேங்க மாமா, அதை சொல்றேங்க.
சொல்றான்.
இப்ப வந்து அதுல 3 பிரிவு இருக்குதுங்களா.
சரி,
அப்புறம் இதுல வந்து ஐயப்பனுக்கு யாரு வேணாலும் மாலை போடலாங்க.
யாரு வேணான்னா முஸ்லீம் கூட போடலாமா?
யார் வேணாலும் அதை போடுற பெரிய பொருள் போடலாம். அதுதான் சொம்பேத்துக்கிறவங்கன்னா யார் வேணாலும் போடலாம். கருப்பு கட்டுறதுல யார் வேணாலும் போடலாம். கருப்பு கட்டுறதுன்னா எந்த கேஸ்டும் இல்லை, கருப்பு கட்டிட்டு அந்த வேஷ்டி போட்டுக்கிறோம்.
நான் என்ன கருப்பு கட்டுறதுன்னா என்ன?
கருப்பு வேஷ்டி, தந்தை பெரியாருடைய கருப்பு வேஷ்டின்னு சொன்னா கருப்பு சட்டைக்காரன்னு பேர் வாங்கினாமல்ல, அந்த மாதிரி அந்த சீசனுக்கு மட்டும் கருப்பு சட்டை போடுற ஆளுக்கு சிலதெல்லாம் அப்படி பண்ணிட்டு இருக்கு போடுறாங்கன்னு சொன்னா இப்ப இடையில தான் அந்த மாதிரி.
ப்ளூ கலர்லயும் போட்டிருக்காங்க. சரி சரி, கருப்பு கட்டியிருக்காங்க.
முதல்ல அப்படி இல்லை. ம் ஆமா.
கருப்பு கட்டினாக்க என்ன பண்ணுவாங்க அவங்க?
இப்போ இது ஐயப்பன் மலைக்கு போறவங்க பீடி குடிக்கிறது இல்லை, தண்ணி சாராயம் குடிக்கிறது இல்லை, ஒழுக்கமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பீடி குடிக்கிறது இல்லை, தண்ணி குடிக்க, சாராயம் குடிக்கிறது இல்லை, ஒழுக்கமா இருக்காங்க.
ஆனா அப்படி ஊருக்குள்ள பார்க்குற போது ஒழுக்கமா இல்லை. நான் பக்கம்னு கூட பார்க்குறோம்.
அதே மாதிரி இதில் ஐயப்பனுக்கு மாலை போடுறோம், யாரு வேணாலும் போடுறான். 3 சீட்டுக்காரனும் போடுறான், முடிச்சவுக்காரனும் போடுறான்,
சரி. யாரு 3 சீட்டுக்காரனா? 3 சீட்டுக்காரனா இந்த ரோட்ல?
ரோட்டில் 3 சீட்டு விளையாடுறவனும் போடுறான், முடிச்சவுக்கரனும் போடுறான், பொம்பளை புரோக்கரும் போடுறான், டிஎஸ்பியும் போடுறான், எஸ்பியும் போடுறான், சிவாஜி கணேசனும் போடுறான், நம்பியாரும் போடுறான் மாலை ஐயப்ப மலைக்கு போகிறோன்னு. ஆனால் பெரியார் சிலைக்கு மாலை போடுறதுன்னா சட்ட திட்டத்துக்கு கட்டுப்பட்டு வந்தால் வெங்காய மாலை போட முடியும். நாங்கள் ஒரு நிபந்தனை கொண்டாந்துருக்கிறோம்.
ஓஹோ, தீகாவனோட கொள்கை என்ன கொள்கை உங்களுது?
ஆமாம், தேய்க்காவனுடைய அது கொள்கைக்காக இல்லை,
அவங்களத விட அல்ல, அவங்களத விட உங்களது எந்த வகையில உயர்வானதுன்னு சொல்லுங்க.
நான் உயர்வுக்காக சொல்லலை. இவங்களை இந்த வழியில போனா முறியடிக்கலாம். எதை எடுத்தாலும் பொண்டாட்டி சாமிங்கிறான், புள்ளை சாமிங்கிறான்.
இல்ல இல்ல, பெரியார் சிலைக்கு மாலை ஓடுறதுக்கு என்ன கட்டு திட்டங்கள்?
என்ன கட்டுத்திட்டம்னா இது இவங்களை முறியடிக்கிறதுக்கு தான் நாங்கள் அந்த வேஷம் போட, அது ஒரு வேஷமாக இருந்தானே தவிர வேற அது கொள்கை அல்ல.
சரி, அது ரைட்டு. சரி சரி.
இது அந்த பெரியார் சிலைக்கு மாலை போடுறது, வெங்காய மாலை போடுறதுன்னா அவங்க பாசி மாதிரியே போட்டுக்கிறோம், அவங்க மாதிரியே கருப்பு கட்டிக்கிறோம்.
ம். அது எப்பவும் கட்டுறீங்க கருப்பு?
அதில் ஆமாம் ஆமாம், அதில் வெங்காயம் மட்டும் ஒரு அந்த பாசியில் ஒரு வெங்காயம் கட்டி போட்டுக்குவோம்.
எதுக்கு வெங்காயம்?
அது வெங்காய மாலை, பெரியார் வெங்காய மாலைன்னு சொல்லுவோம்.
பெரியாருக்காக. ஆ
நான் வெங்காய மாலை போட்டுட்டு இப்படி வந்துட்டும் போயிட்டு இருக்கிற போது சில ஐயப்பனுக்கு எதுக்கு வருவாங்க.
ஆ.
நான் என் பாட்டு கம்முன்னு போவேன். ஐயப்பன் மட்டும் என்னை பார்த்து சாமி ஐயப்பான்னு சொன்னான்னா நான் சாமி பொய்யப்பாம்பேன், பொய்யப்பாம்பேன்.
சாமி பொய்யப்பா. ஆ.
நானாக சொல்ல மாட்டேன். அவன் என்ன பார்த்து சாமி ஐயப்பான்னு சொன்னா மட்டும்தான் அந்த வார்த்தை சொல்லுவேன், சாமியே பொய்யப்பான்னு.
ம்.
அப்புறம் ஒவ்வொருத்தர் என்னங்க சாமின்னு கேட்பான். வெங்காயத்தை தூக்கி வெங்காய சாமின்னு கேட்பானுங்க, காமிப்பேன்.
ஆ.
அப்புறம் போயிடுவான். எதுக்காலும் ஐயப்பனே வந்தாலும் அந்த ஐயப்பனை இவன் கும்பிட மாட்டான்.
ஆ.
ஒரு சாமி வெங்காய சாமியாக தான் என்னமோ நினச்சிட்டு அவன் வந்துடுவான்.
சொல்லுங்க மாமா.
அப்புறம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் அதில் இருக்குது. அப்புறம் இதில் மாலை போடுறது அந்த மாதிரி போடுவான். ஆனால் வெங்காய மாலை போட்டது வந்து கறி சாப்பிடணும் மாமா. பாப்பா மேலே முட்டினா தண்ணி வாத்துக்கோணும்.
பாப்பான்னா ஐயரா?
ஐயர் மேலே முட்டினா தண்ணி வாத்துக்கோணும்.
சரி.
சாராயம் குடிக்கலாம், சண்டை போகக்கூடாது, தண்ணி போடலாம், தகராறு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பாப்பாங்கடையிலையும் மலையாளத்தாங்கடையிலையும் தண்ணி பண்ணி புழங்கக்கூடாது. இது கட்டுப்பட்டவனு தான் வெங்காய மாலை போட முடியும்னு சொல்லி இது நாங்களாவ ஏன் இப்படின்னா கண்டிஷன்னா வெங்காய மாலை போட்டது வந்து தினம் கறி சாப்பிடணும்.
என்னென்ன கண்டிஷனு? சரி.
பாப்பா மட்டன் மட்டன் பாப்பா மேலே முட்டினா தண்ணி வாத்துக்கோணும்.
மட்டனு. ஐயர் மேல முட்டு.
ஆமாம், பாப்பாத்தி முட்டினா தோஷம் கிடையாது. பாப்பாங்கடையிலையும் மலையாளத்தாங்கடையிலையும் தண்ணி பண்ணி புழங்கக்கூடாது.
சரி.
சாராயம் குடிக்கலாம், சண்டை போகக்கூடாது, தண்ணி போடலாம், தகராறு பண்ணக்கூடாது. ஏகபோகம் எப்படி இருக்கலாம். இது கட்டுப்பட்டவன் தான் வெங்காய மாலை போட முடியுமே. இப்படி ஒரு பிரச்சாரத்தை பண்ணணுமே தவிர வேற இல்லை. இது நாங்கள் இது ஒரு சட்டமாகவோ ஒரு கொள்கையாகவோ இதை நாங்கள் பின்பற்றலை. இதே முல்லை முள்ளால் ஆமாம் பிரச்சாரம்.
மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்கிறதுக்காக. சரி.
பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல வந்து சில பேர் தப்புன்னு கூட சொல்லுவாங்க. அவன் சில பேர் என்ன வலிச்ச இடத்துல உட்காந்துட்டு சாமியே ஐயப்பா கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே அப்படிங்கிறான்.
யார் என்னன்னு
எந்த ஐயப்பன் சாமியே ஐயப்பா கல்லும் முள்ளும் காலை குத்தும் குண்டும் குழியும் நாங்க சொல்றது மாமா அது சாமியே.
எப்படி சொல்லுவீங்க? அவன் என்ன சொல்லுவான்? அவன் என்ன சொல்லுவான்?
அவன் சாமியே ஐயப்பா கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே அவன். நாங்க சொல்றது அப்படி இல்லை. சாமியே பொய்யப்பா கல்லும் முள்ளும் காலை குத்தும் குண்டும் குழியும் காலை ஒடிக்கும் ஐயா சரணம் மெய்யப்பா ஐயப்ப சரணம் பொய்யப்பா. நாங்களும் பாடுவோம்.
என்ன பாட்ட முழுசா படிங்க.
முழுசாவே படிக்கணுமா?
மைக் கிட்ட வச்சுங்க.
ம். சாமி அது அவங்களதையும் சொல்லணும், எம்மட்டதை மட்டும் சொல்லணும்.
அவங்களுக்கு சொல்லி சொல்லுங்க.
அவங்களது தான் கல்லும் முள்ளும் சாமியே ஐயப்பா கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே. அவங்க இந்த வகையில வர்றாங்க. ஆனா எங்களுது அப்படி இல்லைங்க. சாமியே பொய்யப்பா கல்லும் முள்ளும் காலை குத்தும் குண்டும் குழியும் காலை ஒடிக்கும் ஐயா சரணம் மெய்யப்பா ஐயப்ப சரணம் பொய்யப்பா. கண்
ஐயா சரணோனா பெரியாரா?
ஐயா சரணம்னா பெரியார் சரணம், பெரியார் சரணம். கண்ணி பெண்ணை கற்பழிக்கும் கண்ணன் ஒரு கடவுளா.
அர்த்தம் சொல்லுங்க. அதுக்கு அர்த்தம் சொல்லி சொல்லுங்க மாமா.
சொல்றேன் சொல்றேங்க. கன்னி பெண்ணை கற்பழிக்கும் கண்ணன் ஒரு கடவுளான்னா இந்த அர்ஜுனே இல்ல கண்ணன் போய் ஆத்துல உட்காந்துட்டு சில கன்னி பெண்ணுகளை தேடிட்டு இருக்கிறான்ல, அவனை நாம கடவுள்னு சொல்றோம்ல, அதுக்காக அந்த கருத்து. கன்னி பெண்ணை கற்பழிக்கும் கண்ணன் ஒரு கடவுளா, ஆடு கோழி காவு கேட்கும் காளி ஒரு கடவுளா. இப்படி சில கருத்துக்களை எல்லாம் நாங்க சொல்லி இவங்களை முட்டாள்தனம் நம்மளை பண்ணிட்டு இருக்கிற அளவுல இவங்களை சரி பண்ணி திருத்த வைக்கணுங்கிறதான் நாங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறோமே தவிர வேற அல்ல. இதுல வந்து ஏன் மலையாளத்தாங்கடையிலையும் பாப்பாங்கடையிலையும் தண்ணி பண்ணி போலாம் கூடாதுன்னு சொல்றோம்னா, அவன் நம்ம இந்துக்கள் கடையில மாலைன்னு போட்டான்னா ஐயப்பனுக்கு, நம்மாள் கடையில வந்து டீ கூட சாப்பிடுறது இல்லை. மலையாளத்தாங்கடைக்கு போறான் மாலை போட்டவன், ஐயர் கடைக்கு போறான் சாப்பிடுறதுக்கு. நம்மாள் கடையில எந்த ஆள் கடையிலையும் அவன் சாப்பிடுறது இல்லை. அதனால அவனுக்கு அதை விதி விலக்கு பண்றோம்.
யாருக்கு?
நம்ம வெங்காய மாலை போட்டவனுக்கு பாப்பாங்கடையிலும் மலையாளத்தங்கடையிலும் தண்ணி பண்ணி கூட போலாம் கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்றோம்.
சரி சரி.
இதை இவனை முறியடிக்கிறது தானே தவிர வேற நாங்க அல்ல,
அடுத்தவங்க மனசு நோக்கடிக்கல, அவனுடைய மூட பழக்க வழக்கங்களை.
நோகடிக்கிறதுக்கு அல்ல. ஆமா ஆமா, அந்த மூட பழக்க வழக்கங்களை சில திருந்துட்டுங்கிறதுக்காக சொல்றோம். இவன் ஐயப்ப மலைக்கு வாரம் 2 வருஷம் போட்டு நாங்க அவனை தடுக்க மாட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு சமயத்துல இவன் சும்மா போறதில்லை. 4 லட்சம் பக்தருங்க அங்க மலைக்கு வந்ததாக, சபரிமலைக்கு வந்ததாக பேப்பர்ல நீங்க செய்தி பாக்குறீங்க. நீங்க 1 லட்சம் பேர்த்துக்கு போடுங்க கணக்கு. ஒரு ஆள் 7 தேங்காய் கொண்டு போறான், சாசி கொண்டு வர 11 காய் கொண்டு போறான்னு சொல்றாங்க. நான் 11 காய் வேண்டாம், 7 காய் வீதம் போடுங்க. 4 லட்சம் பக்தருக்கு போனா வந்ததாக செய்தி, நீங்க 1 லட்சம் பக்தருக்கு போடுங்க. 1 லட்சம் பேர் போனா 7 லட்சம் தேங்காய் போகுது நம்ம நாட்டு காய்.
இந்த வாய்க்கரிசி கொண்டு போறதுல ஆளும் பேர்ல 2 படி கொண்டு போறாங்கன்னா 1 லட்சம் பேர் போனா 2 லட்சம் படி அரிசி போகுது நம்ம நாட்டு அரிசி கேரளாவுக்கு போகுது.
எங்க கேரளாவுக்கு போகுது. ம்.
ஆளும் பேர்ல நெய், காப்படி நெய்ன்னு சொன்னா 1 லட்சம் பேர்த்துக்கு 25,000 படி நெய் போகுது நம்ம நாட்டு நெய்.
ம். ஆ. 25,000. ம்.
இவன் சாக்கு பை வாங்குறானா இல்ல கோணிப்பை கிளாசால பிடிக்கிறானா?
ம். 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 ம்.
இவன் நம்ம பொருளை லாரி வாடகை கொடுக்கறானா?
ம். ம்.
இல்லை, இவன் நம்ம பொருளை கழுதியாட்ட இவன் இங்கிருந்து நம்ம நாட்டு பொருள்களை கடத்திட்டு போய் கேரளாவில் கொட்டுறானே, இது நியாயமா அப்படின்னு நான் கேட்குறோம்.
ம். ம். அது பொருளாதார ரீதியா.
சரி, பொருளாதார நிதியில நீ நான் இல்லைங்கிற சாமி, நான் இல்லைங்கிறேன், ஆனா நீ இருக்குதுங்கிற எல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கிட்ட போ, நம்ம பாரிவிராத்தா எந்நேரம் இருந்துட்டே இருக்கிறா, பாரிவிராத்தா கிட்ட வாங்க, பழனிக்கு போங்க, முருகன் இருக்கிறான்.
சரி. ம். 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 அதே மாதிரி கேரளாக்காரங்களும் பழனிக்கு வந்து காசு போடுறாங்கல்ல மாமா.
காசு போடுறது அவனை நம்ம மாதிரி வருது இல்லை மாமா. அவனெல்லாம் மூட்டையை கட்டிட்டு இவனை இங்கிருந்து பொருளை எல்லாம் கட்டிட்டு போய் அங்கே ஓட்டுறான். மூட்டையை கட்டிட்டு வருது இல்லைங்க மாமா.
ஆ.
அவன் ஏவார ரீதியா வர்றான். கஞ்சா ஆபணி இந்த மாதிரி கடத்திட்டு போறதுக்கு சாமியின் பெயரால் இங்க வந்து வித்துட்டு போறானே தவிர நீங்க நினைக்கிறதும் தவறு.
ஆ. ஆ.
சாமியின் பெயரால் அவன் சாமி கூட பக்தி முத்தி போய் வரல, அவன் பொருளை கடத்திட்டு வந்து வித்துட்டு வர்றது தான் வர்றான். இவன் ஏமாந்து பொருளை இங்கிருந்து சுமந்துட்டு போய் அவன் கொட்டிட்டு வர்றானல்ல.
ம்.
சிந்திச்சு பாருன்னு தான் நாங்க சொன்னமே தவிர யாரையும் புண்ணு பண்றதாக அல்ல.
ம். அதுக்கு என்ன பாட்டு பண்ணுவீங்க? பாட்டு என்னது? சாமி பற்றி நாஸ்திக பாடல்கள் படி.
சாமி பத்தி நிறைய பாடுது.
நாங்கள் ஏன் ஐயப்பனை நம்புறதில்ல தெரியுமா மாமா?
ஏதாவது நீ
நாங்கள் முஸ்லீமாக இருந்தாலும் கீழே ஒரு முஸ்லீம் தர்கா இருக்கு.
ஆமா,
அங்கே போயிட்டு தான் வாவேறு பாவா, அங்கே போயிட்டு தான் இவனுங்க மேலே போகணும்.
தர்காவில்.
ஐயப்ப சாமி பக்தர்கள் மேலே போகணும்.
ஓஹோ.
அது முறை சட்டம்.
ம் ம் ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம், உன் ஐயப்பன் எப்போ தோன்றினார்?
அதனுடைய பூர்வமெல்லாம் வந்து நான் அப்படி படிச்சது இல்லை மாமா.
இல்லை இல்லை, அவர் எப்போ தோன்றினார்னா உலகம் தோன்றதுக்கு முன்னாடி சாஸ்தாங்கிறார்.
ஆ ஆ
எங்கள் நபிநாயகம் தோன்றி 1400 வருஷம் தான் ஆச்சு.
ஆ
1408 வருஷம் இன்னைக்கு
1408 வருஷம்.
ஹிஜ்ரி இன்னும் பேப்பரில் போடுவான் பார்த்தீங்களா முன்னாடி.
ம் ம்
அப்போ 1408 வருஷத்துக்கு பின்னாடி தான் முஸ்லீம் தர்கா அங்கே உண்டாயிருக்க முடியும்.
ம்
ஒரு முஸ்லீம் இவர் அவரும் குழந்தை புள்ளையிலிருந்து ஃப்ரெண்டுனா உன் ஐயப்பனுக்கு வயசு என்னாச்சு?
ஆ ஆ
1400 வருஷத்துக்கு பின்னாடி தானே.
ஆமாம்
காலம் தோன்றி கல் தோணாதுக்கு முன்னாடி தோன்றின சாஸ்தாங்கிறிய, அப்போ புழுகு மூட்டை தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் அதெல்லாம் நம்புறதில்ல.
ஆமாம். ஆ
சரி, நீங்கள் நாஸ்திக கொள்கைகளுக்கு ஒரு பாட்டு படிங்க.
நாத்து கொள்கையில் இப்போ சரி சரி, இந்த சாமி ஆடிட்டு வர்றாங்கல்ல மாமா, சாமி ஆடிட்டு வர்றாங்கல்ல, இங்கே சாமி வாயாடி சாமி தண்ணி ஊற்றிட்டு இதெல்லாம் வர்றாங்கல்ல மாமா, பால் கூட எடுக்கிறான், தீச்சட்டி எடுக்கிறான், இதெல்லாம் கொண்டு வர்றாங்கல்ல, தண்ணி ஊத்துறாங்கல்ல அவங்க மேலே எதுக்குங்கிறதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
தெளிவான பாட்டு, எனக்கு அர்த்தத்தோட சொல்லணும், எனக்கு புரியணும். கொஞ்சம் எடுத்துட்டு பேசுங்க. நான் பார்த்தது இல்லை மாமா.
பார்த்ததில்லை. சில நம்ம ஆளுகளை பார்த்துருக்குறேன்.
எங்க நடக்குது?
இங்கே இந்த கோயிலுக்கு விசேஷம்னு சொன்னால் அதுக்கு என்ன நீங்கள் வந்து போகிறதில்ல, கோயில் விசேஷம்னா போகிறதில்ல.
இல்ல இல்ல, நான் பார்த்ததுல போயிருக்கிறேன்.
ஆமாம், அந்த மாதிரி இந்த
பாரி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போய் பார்த்தேன்ல, அந்த நெருப்புல நடக்கிறதா சொல்றீங்க?
அதெல்லாம் பொய் மாமா.
அது ரைட்டு. எப்படி பொய்னா எப்படி
அதெல்லாம் வந்து தட்டு போல போட்டு தட்டி விடாத எங்கள் பக்தியில் இறங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படின்னா
தீ எரிக்கிறாங்கல்ல, மறுபடியும் அந்த நைட்டே தட்டு போல போட்டு நல்லா கிட்ட கூட்டி வச்சு செடிஞ்சிடுறாங்க பாறை மாதிரி. அந்த சாம்பலை பாறை மாதிரி செடிஞ்சிடுறாங்க. செடிஞ்ச பிற்பாடு மறுபடியும் டப்பு டப்புன்னு காலை இந்த விறுவிறுப்புல தண்ணி போய் மேலே ஈரத்தண்ணியோட வர்றாங்க. டப்பு டப்புன்னு 10 எட்டுல எட்டி வச்சுட்டு போயிடுறாங்களே தவிர செடியாத அவங்க இறங்குனாங்கன்னு சொன்னா அப்படின்னா தட்டு போல போட்டு கெட்டி பண்ணாத போனாங்க விட்டுட்டாங்கன்னா சாம்பல் காலில் புதக்கு புதக்குன்னு இறங்கு.
செடியா தானே என்ன? ம்
உள்ளாங்காலுக்கு மேலே இந்த பாதமெல்லாம் சாம்பல் வந்துடும், காலு பெதஞ்சிரும். அதனால அந்த தோலெல்லாம் லேசாக சுட்டு போடும், கொப்பளிச்சுக்கும்னு சொல்லி தட்டு போல போட்டு தட்டி விடுறான் இல்லை மாமா.
ம்
இப்போ சாமியின் பெயரால் இறங்குறவன் அப்படியே வந்து படுத்து உருளுட்டு, இல்லைன்னா தட்டு போல போட்டு தட்டாத இறங்கிட்டு நாங்கள் இறங்கி இருக்கிறோங்க.
ம் ம் நீங்கள் இறங்கிருக்கீங்கல்ல,
நாங்கள் இப்போ இந்த வருஷம் கூட 12 பேர் இறங்கியிருக்கிறோம். நம்ம ஆள் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு அவன் மனசுக்குள்ளே ஏன்னா வெளியில சொன்னால் மற்றவன் சங்கடப்படுவான்.
என்ன சொல்லிட்டாங்க? கடவுள் இல்லைன்னு.
ஏன்னா நான் பக்தனா முதிக்கிறேன், இவன் இப்படி சொல்றானேன்னு போட்டு அந்த இடத்துல கலாட்டு வந்துடும். அதுக்காக நானெல்லாம் போக மாட்டேன். நானெல்லாம் முன்ன முதிச்சிருக்கிறேன். நானே கற்பனை வாத்தியார், இந்த இன்னும் முடிச்சூரை சேர்ந்த பசங்க எல்லாம் கூட முடிச்சிருக்கிற கொண்டத்தில், பாரியூர் கொண்டத்தில். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் இந்த பகுத்தறிவில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனதுனால எல்லாமே நான் தெரிஞ்சிட்டேன். என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும் கடவுள் இல்லைன்னு சொல்கிறான்னு. அதனால் நான் போகணுன்னு சொன்னால் தகராறு வந்துடும், நான் போக மாட்டேன். மற்ற ஆளுகளை தயார் பண்ணி அந்த நைட்டு அவங்களுக்கு கறி இதெல்லாம் வாங்கி கொடுத்து, வேற ஏற்பாடு அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுத்து, வேற ஏற்பாடு எப்படி எப்படி நீ எங்கே சுற்றுறியோ நைட்டில் எங்கே வர்றியோ போ, காலையில் போய் கொண்ட முடிச்சிட்டான்னு சொல்லி போய் முடிச்சுட்டு நாங்கள் போய் தென்னை மரத்து தோப்பு, தென்னம் தோப்புன்னு ஒன்று இருக்குதுங்க பாரி இருக்குது இந்த புறம்.
ம்
அதில் போய் நாங்கள்லாம் வச்சுட்டு வெங்காய மாலை வச்சுட்டு இருப்போம்.
ம்
அவங்க கொண்டை முடிச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு வெங்காய மாலையை போட்டு நாங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம், கோபி கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
ம்
அப்போ சில பேர் பார்த்தா இவங்களும் முதிச்சிருக்கிறாங்க சில பேர் சொல்லுவாங்க. நாங்களும் முதிக்கிறோம். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி, கடவுளை தொழுகிறவன் அயோக்கியன்னு சொல்லித்தான் நாங்கள் எந்த மேடை ஏறினாலும் சொற்பொழிவு பேசுகிறோம். நாங்கள் இப்படித்தான் எங்களுடைய பகுத்தறிவுகளை பரப்பிட்டு வர்றோம்.
ஆ ஹலோ, வணக்கம்.
நாங்கள் இந்த மாதிரி தான் இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு தான் நாங்கள் மற்றவங்க திருந்து
மக்களுடைய மூட பழக்க வழக்கங்களை ஒழிப்பதற்காக.
பழக்க வழக்கங்களை கொஞ்சம் ஒழிப்பதற்காக நாங்கள் இப்படியெல்லாம் முயற்சி பண்ணுறோம்.
சரி.
இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற போது எங்களை ஆக எத்தனையோ பிரச்சனைகள் எங்களை தாக்கிறதுக்கு முயல்கிறாங்க. ஆனால் ஒரு வீதியில் யாரும் பாப்பா சாமி ஆடி வர்றானுங்களா பார்த்துருக்குறீங்களா நீங்கள்? அக்ராபுரத்துக்கார ஐயரு சாமி ஆடுறாங்களா? பாப்பாத்தி சாமி ஆடுறாளா?
முஸ்லீம் பொம்பளை சாமி ஆடுறாங்களா? முஸ்லீம் ஆடுறாங்களா? எப்படி நம்ம ஆளுகளுக்கு மட்டும் வருதுங்கிறது நாங்கெல்லாம் எங்களுக்குள்ள யோசனை பண்ணியே தான்.
இந்த உங்க ஆளுங்கன்னா என்ன ஆளுங்க?
அது தமிழன் அப்படின்னு சொன்னா அந்த பாப்பானை தவிர மற்ற இந்துக்கள் அத்தனை பேருங்கிறோம்ல, வண்ணாம்பறையன் சக்கிலி அவன் இவன் ஜாதி பிரிவாள வச்சுட்டு இருக்கிறோம்ல, அந்த ஜாதி ஏதாச்சும் ஆடுறதாமா?
பாமர மக்கள் மத்தவன்ல
அது
நீங்க ஜாதி பிரிவினை எல்லாம் ஆதரிக்கிறீங்களா?
நாங்கள் ஜாதி பிரிவினையும் ஆதரிக்காதவன்.
தீண்டாமை
ஜாதின்னு சொன்னா ரெண்டே ஜாதி நான் என்ன கூடியவன், ஆண் ஜாதி பெண் ஜாதி, இவ்வளவுதான் எங்களுடைய பிரச்சனையில் நான் அப்படி சொல்லிட்டு வர்றேன். இப்போ என்னுடைய பிள்ளை கூட கல்யாணம் பண்ணும்போது அப்படியே தான் சீர்திருத்த கல்யாணம் தான் பண்ணினேன். தீகா தலைவர்கள்லாம் வந்து இதெல்லாம் பெரியார் அதெல்லாம் கிடையாது.
எப்படி? என்ன அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்தா
மாப்பிள்ளைக்கே முதல்ல சொல்லித்தான் கல்யாணம் பண்ணேன். என் பிள்ளை கல்யாணம் பண்ணும்போது கூட பொண்ணு பார்க்க வந்திருந்தாரு. இது மாதிரி இந்த போட்டாவில் இருக்கிறது தான் பொண்ணு, இப்போ வயலுக்கு வேலைக்கு போயிடுச்சு, இந்த போட்டாவில் இருக்கிறது பொண்ணு பிடிச்சதுன்னா நாளை வைக்க நாளைக்கு வந்தால் இருக்க சொல்றேன்னா நான் இருக்க சொல்கிறேன், வந்து பாரு. அந்த பொண்ணு பிடிச்சதுன்னு சொன்னால் உங்கள் அப்பா உங்கள் அம்மா பெரியவர்கிட்ட எல்லாம் சொல்லு, அவங்களுக்கும் பிடிச்சதுன்னு சொன்னால் மறுபடியும் இந்தந்த மாதிரி கொள்கை, ஐயரை வச்சு கல்யாணம் பண்ண மாட்டேன், கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ண மாட்டேன். கல்யாணத்துக்கு வர்றவங்க உங்கள் ஊர்லேருந்து வந்தாலும் சரி பெரிய, அது என்ன கஷ்டம்னு கிடையாது. யார் பெரியவங்களை எடுத்து கொடுக்க சொன்னாலும் தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொல்லி கூட்டிகிட்டு போங்க.
தாலி மாத்திரம் ஏன் கட்டுற? நீயே மூட பழக்கத்தை ஒழிக்கிறேன்ட்டு அப்புறம் ஐயன் கொண்டாக்கினதான தாலி.
இல்லை இல்லை, அது என்ன ஒழிக்கிறேன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாமா, கொஞ்சம் கொஞ்சமாக தானே. நாம் ஒரு வாரம் சுண்ணாம்பு நிறைய ஒரு சுண்ணாம்பு டப்பாவில் இருக்குதுன்னா பையில போட்டு வெத்தலை போடுறோம்னா ஒரு டோஸ் ஒரு டப்பா சுண்ணாம்பு நான் ஒட்டுக்கா போட்டு மென்னிட முடியாது மாமா. கொஞ்சம் கொஞ்சமாக வெத்தலையில தொடச்சி இந்த வாய்க்கு கொஞ்சம், அடுத்தது வெத்தலை போடும்போது கொஞ்சம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருத்திட்டு வர முடியுமா அந்த மாதிரி.
ஆ குடி சுண்ணாம்பையும் தீக்கிற.
ஆமா ஆமா, இல்லை யோசனை பண்ணி பாருங்க, அந்த கருத்துல நான் சொல்றேன் மாமா.
என்ன மாமா நீ சொல்றதே? சுண்ணாம்பை எப்படியும் உன்னால தொடாம இருக்க முடியாதுல்ல மாமா.
இல்லை இல்லை, தொடாம இருக்க முடியாதுதான். இந்த எப்படி உங்களுக்கு ஒரு கருத்துக்கு சொன்னேன், இந்த சுண்ணாம்பு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நாம் அதை கரைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு